போதும் போதும் பொழந்தாப்புல இருக்கு. நான் கட்டி காத்த என் சேமியா ஐஸு கரைஞ்சு குச்சியா கிடக்காடா. 35 பேர் கத்துனாங்களடா, யாரு வத்தவில்லைன்னே தெரியலையாடா. இடியப்பம் இடியப்பம்னே இப்போ எங்கன்னு போய் அவன் படுத்து கிடக்கானோ. இவ்வளோ மழை தண்ணியிலையும் இந்த ஈரத்தில் படுத்து கிடக்கிற அந்த ஆளுக விசிட்டிங் கார்டு இருக்காப்பா. ஸோ முக்குளந்தேன் நான் என்ன பொன்னமராவதி நான் சொன்னேன். ஸோ நீ எதுக்கு நீ சரக்கு சாப்பிட்டியோ? எங்க எங்கள் மச்சான் சிறுவனூர் மாணிக்கத்தை காணா தள்ளி விட்டியா? அந்த ஆள் என்ன சரக்கு அடிச்சானோ? ஐயாவையா? கடல் போல கூட்டம் இருந்துச்சாடா, சித்திர திருவிழா மாதிரி கூட்டம் இருந்துச்சு. இப்போ பாரு, கட்லா மீன் ஏழு எடுக்க வந்தாலும் ஓ நான் இந்த நாடகத்தை குறைய நடத்தி இந்த காசை வாங்கி நான் சலுப்புனேன். வடக்கதில் வச்சு வாசிக்காதடா வாரிட்டு போயிரும் சொன்னேனடா. தாயக்கட்ட மண்டை தெக்கதெல்லாம் வச்சு நத்தீந்து நத்தீந்து ஒரே அடி அடிக்கிறான். ஒரே அடிதான். காலி முதுகுளத்தூர் பக்கம் சிம்பிளா கொட்டு மாதிரி டம்பு டப்பும் டப்பு டப்பு கையம் கொய்யம் கொய்யம் கொய்யன்னு அடிச்சு அடிச்சு வள்ளியை சாத்திட்டேன். என் தங்கச்சி ஒரே வாட்டுட்டேன். ஓடிக்கிற தண்ணியில் உரசி விட்டேன், சந்தனத்தை வச்சு உரசிடுச்சு. கம்பெனி ஆளுகளை பாரு, வந்து நிற்கிறேன்னா என்னைய பார்த்தா விறகு வியாபாரி மாதிரியே தெரியும். விதி. எங்கள் அப்பா பேரு சிலிண்டர் ரிப்பேர். இந்த மலையில் இடிய விழுத்த. எங்கள் அப்பா என்னடா உங்கள் வீட்டு விளையாட்டு பொம்மையாடா? எங்கள் அப்பா பேரை சொன்னால் எல்லாரும் எந்திரிச்சு கையிலே உதறுவீங்க. சித்தரும்பு வருவார். குறிஞ்சி நாட்டோட தலைவர் எங்கள் அப்பா பேரு நம்பிராஜன். எவனுமே வேப்பில கம்பெனி ஆளு முதற்கொண்டு எந்த ரியாக்ஷன் இல்லையாடா. வேப்பனையை குடிச்சவங்க மாதிரி.
வருஷம் பூரா நம்பிராஜே நம்பிராஜன் தானடா சொல்ற, எங்கடா பயப்படுறது?
அப்போ இந்த கதையில நாளையிலேருந்து விக்டோர் மோகன் சொல்லவா?
பேரை மாத்திரா சொல்ற.
ஏல இந்த கதையில இதுக்குள்ளதானடா பேச முடியும். நம்பிராஜ் எங்கள் அப்பா, எங்கள் சித்தப்பா வேறு வந்து அசோகன், எங்கள் மாமா வேறு வீரப்பன், எங்கள் தாத்தா ஒபாமா பிள்ளையிடேன், முப்பாட்டன் பேர் தான் அந்த கப்ளிங் பண்ணிட்டேன்.
அசோக முப்பாட்டன் பேரு
எங்கள் அம்மா என்ன
என்ன?
எங்க அம்மா பேரு வேக்குரு. ஏன் நீ வந்து அடிச்சு விட்டு போ. அம்மா பேரு நங்கை மோகினி.
என்ன அம்மா சுடுகாட்டில் தான் இருக்குமா?
என்னப்பா முக்குளத்துல பிறை தின்றது தெரியும். மூடு முண்டை
மோகினின்னு பேர் வச்சிருக்காங்களா முண்டா, அதான்டா கேட்டேன்.
இவன் பக்கத்துல வச்சுக்கிட்டே உனக்கு பயம் இல்லை, காத்தா வைக்கடா பயப்படுற.
ஒரு உள்ள வந்துச்சு எங்க அம்மா, அது தாயம்.
ஆஹா
ரெண்டாவது உள்ள வந்துச்சு விருத்தம் 2, 3ன்னு போகாத முத்தாயம் 12.
ஆஹா,
நாலாவது உள்ள வத்தாரு நாத்தாயம் கோத்தா.
நாத்தாயன் சர்ரா அம்மா.
அஞ்சாவது உருட்டினாரு எங்க அப்பா 5. 6ன்னு போகாத அப்படின்னு உருட்டினாரு. ஏழாவது உள்ள பிறந்துருச்சு. 8க்கு உருட்டினாரு எங்கள் அம்மா வெதரில் ஏத்திருச்சு எங்கள் அப்பா. அதோட பிடிச்சிட்டு போய் நரிக்குடியில் போய் போண்டா அப்பத்தை வாங்கி வெதரில் வச்சுட்டேன். அந்த எண்ணெய்க்கு அதுக்கும் வீங்காதுன்ட்டு.
என்ன இந்த வெதர்னா கொட்டையானே?
இவனை வேணா லேசாக அண்ணாந்துட்டு பார்க்குறியா? மொத்தமாக பாட்டில் அடைச்சி வச்சிருக்கேன்டா. அது என்ன தேன்றாட்டா?
சந்தேகத்தை சொல்றா.
நேற்று காலையில் எங்கள் அப்பா மகனே வீரத்தேவான்டார். நான் நெஞ்ச நிமித்தி என்ன பாண்டே வீட்டை விட்டு வெளியே விடான்ட்டார். கணேஷ் போல கேட்டார் இல்லைன்னு. இதுக்கு மேலே ரெண்டா இந்த கம்ப்யூட்டர் காலத்தில் நான் என்னடா வசனம் பேச? ஆதி காலத்துலேருந்து இந்த நாடகத்தில் அப்பா வேறு நம்பிராஜி, அம்மா வேறு நங்கே மோகனி. ஏதோ எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா பெட்டு போடுறேன், கேட்டுக்கிட்டே உன் தலையெழுத்து. ஒரு உலகத்தில் எல்லாத்துக்குமே கிடைக்கல புளிப்பு.
என்ன கூலி
அதுக்கு ஏன் தெரியுமா புளிப்பு? பூ மாதிரி இருக்கும், லிப் உதடு, அப் புளிப்பு. இந்த ஸ்டாண்டில் உட்காந்துருக்கோனாவது கை தட்டுறாங்களா? அப்படியே உட்காந்துட்டாங்களே, கரண்ட் புல் கட்டாத மாதிரியே. வியவே அலங்காநல்லூர்ல வந்து இந்த ஐயர் வந்து என்னைக்கு தான் யாக ஓதுற, மாதம் 30 நாடகம் டெய்லி வந்துடுறீங்கண்ணா. கேட்டால் நான் அந்த ஆகத்தில் இருக்கேன், இவ்வளோ கும்பாஷம் பண்ணீங்க, எங்கே வந்தேன்? ஸ்ரீதர் ஐயர் அவர்களே வணக்கம். ஒரு 100 ரூபா இந்த புலந்து தறிட்டார், வாச்சு கவரை பார்க்குறாரு, கட்டையை கட்டிட்டு கூட போங்கடா. ஆரம்பத்திலேருந்தே ஒரே அடிதான்டா, நீர்மால அடியாக அடிச்சு. எந்த பாட்டு பாடு? நாம் பாதம் பணிந்தேனே பெரியோர்கள் என்றேன், கிண்டா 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 கிண்டான்றேன். என்னை கொண்டா என்னை மொத்தத்தில் எரிச்சிருங்கடா. நாளைக்கு ரேஷன் கடையில் எல்லாத்துக்கும் ஆடுலையும் மண்ணெண்ணை வாங்கிட்டு வந்து என்னை எரிச்சு விட்டு போ. கம்பெனி நடத்துந்தா எரிஞ்சா இப்படித்தான் இருப்போம்னு காட்டுறேன். விதி என் தம்பிதான் சின்ன தமையன் முக்குளத்தில் நேர்ந்து விட்டுருக்கேன், ரோட்லேயே நடுறான். அங்கிட்டு போய் அடிச்சு விட்டு வா.
எதானே அடிக்க சொல்ற?
கராட்டை ஆடும்போது அடிச்சிருக்கான்டா. அதான் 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 அதானே நீ பார்த்துருக்க.
அப்படியே இருக்காங்க.
நீ உதுத்தவே. எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. எப்படி ஆகும்? நீங்கள் 4 பேர் இப்படி இருக்கீங்களடா, எப்படி ஆகும்?
நீயும் போய் அடிச்சு.
டோல் கட்டு மாதிரியே. தம்பி மணிகண்டா இங்கே வாப்பா, அந்த அங்கா
அண்ணே
அப்படியே நரிக்குடி சுற்றி வா. அவன் இடம் இல்லை பாவம், அவன் என்ன பண்ணுவேன்? ஒருச்சன் வயிற்றுக்காகத்தேன் எல்லாத்தையும் பொறுத்து போனாத்தான் கூத்தாட முடியும். ஏதோ நாங்களும் வயிற்று பொழப்புக்காகத்தான் அண்ணன் தம்பிகள்லாம் உதுத்து விட்டு பேசுகிறோம். தம்பி வர வர மடுவு கணக்குதே, என்ன மஜாஜ் பண்ணுற?
அண்ணே
எனக்கு இந்த ஈரத்தில் ஒரு உதவி செய்வியா?
வேணாம், நீ ஏதாச்சும் சொல்லாத சொல்லுவ.
சொல்ல மாட்டேன். ஈரத்தில் ஒரு உதவி செய்வியா?
என்னண்ணே உதவி பண்ணணும்?
ஒரு 2 நிமிஷம் வண்டி ஓட முடியுமா?
இதை தாண்டா நான் சொன்னேன்.
தம்பி உன் நெஞ்சு மசுரை கிளச்சிக்கிட்டு கேட்குறேன், உனக்கு இன்னுமே மூளை பௌத்திரமாக இருக்கும்.
அண்ணே
அருள் நீ என்ன மாதிரி அதிசயமாக வச்சிருக்கிறது? எதுக்கு தான் போகிறான் தெரியல, தூக்க வச்சு நடப்பானா என்னடா அவன் வச்சு. தம்பி ஒரு உலகத்தில் அண்ணன் என்னென்னமோ செஞ்சேன், எனக்கு ஒன்று சரியாப்பா.
அண்ணே உனக்கு
அது அப்போ இப்போ வார லீவு.
உங்களுக்கு நான் என்னண்ணே பண்ணணும்?
உங்கள் ஊர் பக்கம் எதுவும் 3 உள்ள தாய் 4 உள்ள தாய் இருந்தால் ஒரு செகனட்டில் ஏதாவது சும்மா அது தண்ணி வண்டி 2 குடம் தண்ணி எடுக்கிற மாதிரி வண்டி இருந்தாலும் போதும். அது கூட வேணாம், தள்ளி விட்டு ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் ஒரு லேடிஸு. அப்படி இல்லைன்னா நீங்கள் கூட ஆப்ரேஷன் பண்ணுறாப்புல தான்.
ஐயய்யா அண்ணே, டிவி 50 ரேஞ்ச் இருந்தால் போதுமா
இன்னும் லோவா மொங்கு வண்டி இருந்தாலும் பரவாயில்ல, கவக்கொம்பு குத்துனாலும் பரவாயில்ல, 5 உள்ள தாயாக இருந்தாலும் பரவாயில்ல, சர்க்கஸ் வச்சு பொழைச்சிக்கிறேன். ரிங் மாஸ்டர் பவுன்ஸ் அப்படியே சோறு கொண்டு வர்ற மாதிரி அது.
சார்? என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா மச்சான்?
ஐயா ராட்சத கட்லா முண்டை ஐயா. ஏன்னா உடம்பு கனத்தவன் யார்ட்டையும் பொய் சொல்ல மாட்டேன், புரணி பேச மாட்டேன், எந்த வீட்லேயும் சடக்குன்னு கனத்தவன் திருட மாட்டேன். ஏன்னா கண்டுபிடிச்சி விரட்டினாங்கன்னா ஓடிட்டு திருப்பி முக்குளத்துக்கே வந்துடுவேன். அவனால் ஓட முடியாது, கால் பதியும். ஐயா உன்னைய பார்க்கும்போதே பாண்டி கோயிலில் ரெட்டக்கடா மாதிரி இருக்கே ஐயா. உன் தங்கச்சி என்ன சூம்புமோ, எங்கன தூங்குமோ, உன் தங்கச்சி ஆள் எப்படி இருக்கும்?
என் தங்கச்சி ஆள் அவ்வளோ அழகா இருக்குங்க.
ஆ
ம்,
முக்குளத்துக்கு இந்த மேடைக்கு வரும்போது எங்கள் அக்கா தங்கச்சியெல்லாம் எந்திரிச்சு இப்படி அழகான பான்ஸ் பவுடரை மூஞ்சில் போட்டு அழுகுங்களா?
காஞ்சிபுரம் காமாட்சி மாதிரி அவ்வளோ அழகா இருக்குங்க. தங்கச்சி பேர் காமாட்சி,
இப்போ காமிக்காதியே.
பேர் காமாட்சியே.
அதான் நல்லா இருந்தால் கட்டிக்கிறவேன், இல்லைன்னா 2 பேர்த்தையும் தரக்க ஒரு 50 அடி ஆளாம் அதில் போட்டுட்டு வருஷம் திரும்ப ராமேஸ்வரம் போயிடுவேன்.
அப்படி சொல்லக்கூடாது மச்சான். உங்களுக்காக என் தங்கச்சி காலில் விழுந்து கண்ணீர் விட்டு கதறி உங்களை கல்யாணம் முடிக்க சொல்லி சம்மதத்தோட கூட்டிட்டு வரேங்க.
காலை சேரில் தூக்கி வச்சிருக்க விழுந்துருப்ப, நீ குனிய முடியாது போ. ஏய் இவன் பொண்ணு கூப்பிட போகிறானா கருது வண்டி கூப்பிட போகிறானா?
எல்லாத்தையும் படிக்கிறேன், 100 ரூபாய்க்கு ஃபுல்லாக படிக்கிறேன். வெயில் என்று பார்க்காமல் மழை என்று பார்க்காமல் முக்குளம் நாடக மேடையிலே காவலனாக இருக்கும் அண்ணன் ஜெயக்குமார் என்கின்ற கூலத்தான் அவர்கள் சார்பாக MKR அண்ணன் அவர்களுக்கு I love you. இல்லை, இவங்க பொம்பளை நினச்சிட்டாங்களா? இதை பார்த்தா பழைய காலத்து கிளவி ஜாக்கெட் நினச்சிட்டான். நான் இழுத்துவாடா எல்லாத்துக்கும் I love you, I love you, I love you. என் தேவதை வரப்போறா. தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே ஆகாய தாமரை முக்குளம் மேடையில் வந்தது.
மச்சான்.
அழகோரில் போத்தவளே என்னை அடியோடு சாய்த்தவளே, இந்த சிரிக்கி மைய உசுர உருக்கி குடிச்ச அந்த முரட்டு தேவடியா வருவாளா? அடங்கொத்தா.
காமாட்சி.
அண்ணே இவர் யாருண்ணே?
ஏலே, என்னடா சிறங்குக்கு மருந்து தேய்ச்சது?
அண்ணே ஐயா யாருண்ணே?
ஐயா இல்லம்மா, இவர் தாம்மா உன்னை கட்டிக்க போற மாப்பிள்ள.
அண்ணே என்னன்னு சொல்ற, ஆட்டுக்குட்டி வியாபாரி மாதிரி இருக்கு. நான் கூட கெடா குட்டி வாங்க வந்திருக்காரா கூட்டாத்தா, நீ கூட என்னைய போய் கட்டிக்கிற மாப்பிள்ளையா?
அது முகரைக்கு மஞ்சளை பாரு.
நான் எவ்வளவு நல்ல மாப்பிள்ளை
ஏப்பா இவ்வளோ மஞ்சளை பூசிருக்கே, இது மஞ்சள் கமலையா?
கூப்பிட்டு வந்திருப்பேன். நான் எவ்வளவு 100 ரூபாய்க்கு மஞ்சள் வாங்கி கொடுத்துருக்கேன்.
காமாட்சி என்னைக்கு மஞ்சளோட தான் இருக்கும் மச்சான்.
இங்கே வா, முக்குளம் ஸ்டேஷனுக்கு போனாடு சொல்லிட்டியா?
ஏன் மச்சான் என்னாச்சு?
சீக்கிரம் எரிச்சிரு, பாடி கேஸ் ஆயிரும்.
இருமா மூடு வருது இங்கே அமுக்காத.
என்னப்பா?
ஒன்றும் இல்லை மச்சான்,
ஆனால் இதை பார்த்து மூடு வரும்னு சொல்லி வர, நீ எவ்வளோ ஒரு மொட்டு முண்டையா இருப்ப. பெரைத்தனி பயமானே.
பிடிக்காத இடத்துல கையை வச்சா அப்படித்தான்டா.
ஏ உன்னியை பிடிக்காத,
சி
உண்ணி. ஏப்பா கொட்டாங்குச்சியில் மண்ணள்ளி கவுத்துனியாக்க காய போகுது, மூடு. செவருட்டி.
அண்ணே அருமையா வேணாம்ண்ணே. இவன் மூஞ்சில முடிச்சா கூட பொடி பண்ணா அதுலயும் இவனுக்கு போய் என்னை போய் நான் எவ்வளவு மஞ்சள் பூசி நான் கூட அழகான மாப்பிள்ளை பார்க்க வந்து நல்லா கருவாடு தூக்கம் பூனை ஆட்டம் மூஞ்சியை வச்சுக்கிட்டு
காமாட்சி,
ஏய் மயிராச்சி, நீ வர சொல்கிறேன் பிரத்தனி முண்டைய.
உன்ட்ட நான் கெஞ்சி கதறி காலில் விழுந்து அழுதேனடா மாப்பிள்ளைய கல்யாணம்.
எதுக்கு டொங்காசு போடவா?
மச்சான் இல்லைங்க, உங்களை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி அப்படி அழுதேங்க என் தங்கச்சிக்கிட்ட.
இதில் இருங்க,
நான் அந்த கெடா குட்டியை கூட விற்க மாட்டேன் இந்த ஆளுக்கு.
ஐயா போயிருங்க ஐயா.
தங்கம், அண்ணன் சொல்ல கேட்கணும்டா தங்கம்.
அண்ணே வேணாம்னே.
காமாட்சி,
என்னை படிக்கிற இடத்துல ஒரு பையன் விரும்புறானே.
இந்நேரம் வருஷம் திரும்பி இருக்குமே,
என் தங்கச்சி விரும்பி இருக்காதுங்க.
விரும்பி இருக்காது, விழுந்துக்கிட்டு சூம்பி இருக்கும்.
நான்
அதே ஒரு பல்லு எச்சி இருக்கு, அப்படியே தொலி வட்டுருச்சு.
அண்ணே நான் படிப்பை முடிச்சுட்டு தானே மேரேஜ்.
என்ன படிக்கிறீங்க?
MTS.
போட நொப்ப முட்டை. அது பஸ்ஸு MBTS PRC எல்ஆர்சின்னுக்கிட்டு bus. Kamakshi, I love you.
No
Kamakshi, அண்ணனை அவமானப்படுத்தாத.
ஏழை, இதுக்கு மேலே நீங்கள் எந்த மேடையில் அவமானப்படணும்? அவமானம் பெரிய தாள் சிவாஜி, அவ பெரிய பார்த்த சாரதி.
காமாட்சி
உங்கள் தைய உங்கள் தங்கச்சியை பிடிச்சி விடுங்க.
அண்ணே உன் மரியாதை என்னண்ணே ஆகுது?
மரியாதை.
அதுதான் உதிர்த்துட்டான்டா எல்லாத்தையும்.
நாங்கள் திருமணம் முடிஞ்சு ரெண்டு பேரும் காரியாவட்டி பக்கம் போனா உன்னை என்னன்னே சொல்லுவாங்க.
அன்னைக்கு கடை அடப்புல கடையை அடைச்சிட்டு பூரா பேர் எதுக்கு போயிடுவாங்க? விறகு வெட்ட.
இப்படி ஒரு அழகான கிளியை வளர்த்து இப்படி ஒரு குரங்கு பைய கையில கொடுத்துட்டானேன்னு உன்னை பேச மாட்டாங்களா அண்ணே?
சத்திய சோதனம்மா,
சட்டியே போடலையா?
சத்திய சோதனை.
தங்க இங்கே வாங்க.
நோ.
ஏய், சடக்குன்னு ஒடிச்சு செவரொட்டியை சுட்டு திண்டு விடுவேன். ஐயா எல்லாரும் பாருங்கய்யா, ஆம்பளையாளுக்கு பூரா ஒரு 67 நாளைக்கு உங்கள் பொண்டாட்டி நினைப்பே வராது.
மஞ்சள் கையில ஒட்ட போகுது உங்க கையில. என் மஞ்சள் போதான் போச்சு.
இரு தாயி, ஒரு நெல் கொடுத்தா சீட்டு எடுப்பியா?
அண்ணே
ஏய் ஏலே, கொஞ்சம் பொடி இருந்தா கொண்டாங்கடா, அந்த ஓனானுக்கு போட்டு விடுவான்.
காமாட்சி
இதில் ஏய் உங்கள் அத்தா
அண்ணே
தங்கச்சி
ஏறுடா நப்பா. இதில் யாரு கிளி யாரு குரங்கு?
நான் கிளி நீ குரங்கு. அண்ணே
நல்லா கல்லா பிறந்து கோழி குஞ்சு தூக்கம் வர்ற மாதிரி இருந்துக்கிட்டு.
மச்சான், என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கங்க மச்சான்.
இருங்க மச்சான், 10 வருஷம் ஆகட்டும்,
அண்ணே வேணாம் வேணாம் வேணாம், எனக்கு கல்யாணமே இப்ப வேணாம் அண்ணே.
மடுவு லூஸ் ஆகுதுங்க.
உன் சொல்ல கட்டுப்பட்டு நான் கல்யாணத்துக்கு ஏத்துக்கிறேன். உனக்காக என் வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறேன்.
உன்னையவன் கற்பழிக்கிறேன். விஜி இங்க வந்து வாரு, உனக்காக திருக்கவாள் 2 வாங்கிட்டு வந்திருக்கேன். வா.
என்ன மாமா எதுக்கு கூப்பிட்டீங்க?
நீ இந்த தண்டி லகுடா இருந்தாலும் எனக்கு நீ இளைய வடியா,
நானும் இளைய வடியா நல்ல வேலை.
நீ இளையதாரம் இளைய வடியா, இவதே உங்க அக்கா மலத்தேவடியா.
என்னாத்து
அம்மா மழை பெஞ்சா மழை தேவையா?
ஏய், எவனை மயக்கிறதுக்கு இப்படி மஞ்ச பூசிட்டு வந்து நிக்கிற?
வேப்ப
நல்லா
சாரல் விழுந்த ஏழா எவ்வளவு யாரு மாய்க்க போற? நீ உனத பொத்துடி, நீ பொத்திக்கிட்டு நான் ஏன் மூஞ்சில ஏன் காது ஏன் மஞ்சள் நான் பூசிட்டு வர்றேன்.
ஏய், ஒண்ணுதான் பொத்துடி மானகட்ட முண்டை, வீணா போன முண்டை. ஏய், அதுக்கு ஏன் புருஷனை ஏன் மயக்கிற?
உன்னை அப்படியே நத்து நத்து யாருக்கு புருஷன் யாருக்கு புருஷன்?
ஏய் ஏய்,
வந்துட்டேன். இந்த ஏழை ஏழை ஏன் கடிக்குமே என்கிட்ட வந்துருவேன், என்கிட்ட வந்துருவேன்.
வாடி நல்லா ஒட்டக சிமிங்கி மாதிரி இருந்துகிட்டு.
ஏ போடி இவள.
காமாட்சி
ஏய் அட கரும முடிச்சவளு
இல்லை காலை சுத்தி எப்படி சாக தெரிஞ்சாலாடா.
பொம்பளைய பாரு. ஏடா ஒரு ரசனையில முட்டையை போட்டு உடைக்க இத்த தண்டி பொம்பளை இருக்கல புடிச்சிருக்க பாரு பொம்பளை நல்லா
வா நீ என்ன
அம்மா போ, நீயும் பெரிய அந்த மணிக்கு போடி.
செவுத்துல அடிபட்ட.
குளுக்கேட்ட மருந்து.
போடி பெட்டிக்காரனை தூக்கி போட்டு படைஞ்சவள
ஏ காலால வருவாடா.
மச்சான், என் தங்கச்சிக்கு கொட்டை தெரியுதுங்க.
அது கொட்டையிலங்க சீனியர் வத்த.
அறுத்து வாயில வச்சுக்க.
ஏல ஏ நீ எல்லாம் கூட பிறந்த அண்ணனாடா. ஏல அவதாரி பேல தங்கச்சிக்கு போய் என்னடா தெரியுதுன்ற உன்னை அப்படியே நச்சு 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 குத்தி போடுவேன்.
உன்னைய இழுத்து வச்சு அறுத்து போடுவேன் அறுத்து.
வந்துச்சு அதுதான் வந்துச்சு அதுதான் வந்துச்சு என்ன சொல்ல போறாங்க? எப்படி என்னை கொண்டு எப்ப விளாங்க வாங்கப்பா.
வேண கட்டி கட்ட முண்டை
எனக்கு ஒரு 100 ரூபா கொடுங்க, நான் கிளம்புறேன்.
பொம்பளைய பாரு.
ஆறு
ஏய்
உனக்கு புருஷன் வெந்தேன் சரியாவேன்.
ஐயா
என்ன பொம்பளை பாருங்கிற
என்னடி என்னடி?
No indicator touch no.
மானம் கெட்டு போக மரியாதை.
ஏய் மகுடி பூக்க வச்சிருவேன்.
ஏய்
ஊர்ல உள்ள புருஷனை போடு. எதுக்குடி ஏன் புருஷனை போற?
யாருக்கு யார் புருஷன்?
என்ன தொட்டு தாலி கட்ட புருஷன்.
நாங்க அப்படி நீலாம் புருஷங்கள போய் பனை மரம் தென்னை மரத்துல ஏறுடி.
நீ போய் ஆள் ரோட்ட தூக்கி போட்டு ஏறுடி.
யார் எதுக்கு? நான் கல்லானாலும் கடுக்கு புல்லானாலும் சொல்ல முடியாது.
ஏ
வந்துருவேன். அங்க போக மாட்டா. என்ன மையவத்தால மருந்த
ஆமா மைய பிய உன் வாயில வைக்க போடி என்கிட்ட.
என்ன கொட்டாட்டம் போடுற? கொட்டாட்டம் என்ன கொட்டாட்டம் போடுற? என்னை கெடுத்ததுலாம இப்படி வந்து குத்தாடிச்சிருக்கீங்க.
ஆமா ஏ
அறுத்து வாயில வச்சுக்க.
உன் வாயில பொம்பளைய பாரு பொம்பளைய.
ஏ சண்டை விடாதே, சொந்தக்கார ஊரு.
அடுத்த புருஷன் அலையிற மானகட்ட முண்டை, கீரை முண்டை, செத்த முண்டை.
என் மானம் போச்சுன்னா காலையில உன்னை கருக்கரவாட்டை வெட்டியே விடுவேன்.
யாரு? ஏழை மானத்தை பத்தி நீ பேசலாமாடா? ஏழை ஏழை கல்லு தாடி கண்ணே மாடு.
ஏ ஓஹோ
மானத்தை பத்தி நீ பேசுறியாடா? ஒரு சொல்லுக்கு கட்டுப்பட்டு நிக்கிறேன்.
இல்லைன்னா என்ன பண்ணுவ?
இல்ல மானத்தை காத்துல பறக்க.
சீ ஐயோ
அட சண்டாளங்களா, பீக்கங்கா துண்டை கட்டிட்டு வந்திருக்கேன்.
சீ என்ன ஒரு உள்பாவடை வாங்கி தர மாட்டேன்?
இங்க வா, ஒன்னே உரிவா என்ன துண்டுன்னு.
போடாங்கிட்டே மானங்கட பையல என்ன தூக்கி போட்டு உருவுறானா? பொம்பளை பிடிக்கிறான் பாரு பொம்பளை. வரட்டுன்னு உன் தங்கச்சி வரட்டும் பஞ்சாயத்து. இன்னைக்கு
தங்கச்சி
மரத்தை விட்டு இறங்கு.
ஏ மாமரத்து குயிலு மஞ்சம் வீடு மயிலு பார்க்காம போகாதையா, ஓ வீராப்பு ஆகாதையா.
மஞ்சம் விடு மயிலு. ஆஹாஹா ஏ ஹே ஹே ஏ நீதான் எனக்கு நீத்தா, ஏ நெஞ்சில் எனக்கு நீத்தா.
ஏ நேத்து கொடுத்த மொத்தம் ஏன் நெஞ்சில் இருக்கு, நேத்து கொடுத்த மொத்தம் ஏன் நெஞ்சில் இருக்கு. ஒன்னே ஒன்னே கண்ணே கண்ணே என் கடையா.
ஏ மாமரத்து குயிலு மஞ்சம் விடும்
மச்சான், உங்க தங்கச்சிக்கிட்ட என்ன மச்சான் காட்டுனீங்க?
கிளுகிழுப்பு.
தங்கச்சி
மை பூச சின்ன பொண்ணு போய் பேசு சின்ன புள்ளம்மா காத்தோடு கல்யாண வட்டமிட்டு கண்ணாவும் திட்டமிட்டு கண்ணாவும் தோளோடு சேரு.
போட
முந்தான பந்தல் ஒண்ணு நான் போடவா, 300 முத்த ஒண்ணு நான் வாங்கவா, 300 முத்த ஒண்ணு நான் வாங்கவா.
நான் போடவா பாடவா போட.
உங்க தங்கச்சிக்கு ரீப்பர்ல ஆணி இறங்கிருச்சுங்க.
காமாட்சி.
போடா, அவதாரி மேல போடா. ஏலே, அன்னைக்கே வேணாம்ங்கிறடா, முட்டை தெரிச்சு போச்சுடா. எல்லாமே தெரிச்சு போச்சுடா. ஏலே, பாசமா தூக்குற மாதிரி தூக்குனா தூக்கி போட்டு.
ஏய் தங்கச்சி வந்திருக்கு வா. இங்கே வாரு, கல்லா பந்து செத்து போச்சே. என் பொண்டாட்டி முத்துமாரி கோயிலுக்கு முடி இறக்கிருக்கா. வாடி சந்தனம் தடவை மதுரை ஓவம்.
அண்ணா யாருண்ணா அவங்க?
நான் தான் உங்க நாத்தனா.
நாத்துனாவா? எனக்கா? எதை வச்சு நாத்துனா?
இவர் ஏத்துனார், நீங்க நாத்தனார்.
ஏதோ அவர் எங்க அண்ணன் ஏத்துனாரு, நீங்க நாத்துனாவா போறிய?
அவர் கொய்யா பழம் ஏத்த சொன்னா வெள்ளரி பழத்தவே ஏத்திட்டாரு.
தங்கச்சி பறைய விரட்டு.
அண்ணா ஒரே விரட்டுனே சொன்ன பத்தாதானே. ஆலோலம் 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 சாலோலமே ஆலோலம் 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 சாலோலமே ஆலோலம்.
சோ.
லால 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 லா. ஆலோலம் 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 சாலோலமே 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 சா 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 சா.
ஓ சோ
அண்ணே இது என்ன இடம்?
இது முக்குளம் மண்ணு மேடை கலையரங்கு வேலிமலை சாரம்.
ஏய் உன்னை கொண்டே அப்படி வெளிமட சொல்லுதானே. அப்படி முனிவர்கள் யார் வந்தாலும், அப்படி பெரியவர்கள் சிறியவர் யார் வந்தாலும் நீங்க இருவரும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு என்னையும் கூப்பிடுங்க, நானும் ஆசீர்வாதம் வாங்கி.
அப்படியே ஆகட்டும். சோ.
ஆலோலம் சோப்.